சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam.
Narendra Modi தமிழ்நாட்டுக்கு தியானத்திற்காக, அதுவும் தென்முனை குமரி முனைக்கு வந்திருக்கார். அது குறித்து உங்களுடைய பார்வை?
வடிவேல் வந்து இப்போ படத்தை நடிக்கிறது இல்லை. வடிவேல் இப்போ நடிக்கலைங்க படங்கள் அவ்வளோவெல்லாம் பெருசு, ஏதாவது ஒரு படம் வருஷத்தில் ஒன்று அப்படின்னு நடிக்கிறாரு. அதனால் மனிதர்கள் இந்த வெயிலெலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? தேர்தல் வேறு நடந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ ஒரு நகைச்சுவை வேணும்ல. அந்த நகைச்சுவையை வந்து இப்போ வந்து நமது பாரத பிரதமர் வந்து அவர் ஒரு பெரிய மகா நடிகர், பிரகாஷ்ராஜ் சொல்லுவார், அவரே நடிகர், அவர் சொல்லுவார் நான் அவர்கிட்டே தோற்று போயிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்புல. அந்த வகையில் வந்து ஒரு நல்ல நடிப்பு. நல்லா பாருங்களேன், தியானம் என்பது பகவான் புத்தனே சொன்னது, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன் சில நேரங்களில் புரட்சி அம்பேத்கரே தியானம் செய்திருக்கிறார், இதெல்லாம் வரலாறு இருக்குது. அதில் ஒன்று நான் அதை வந்து கொச்சைப்படுத்தலை. நீ தியானம் பண்ண ஆசைப்பட்டேன்னா உனக்கு தான் டெல்லியில் அவ்வளோ பெரிய வீடு கொடுத்துருக்குறாங்களே, வீட்டில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணு, நாடு நல்லா இருக்கணும் தியானம் பண்ணு. நாங்கள் வரவேற்கிற வேணும், நாங்கள் தியான கூட்டத்தில் கூட நாங்கள் கூட கலந்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை, நாட்டு நன்மைக்காக. இங்கே வர்ற வந்தால் எவ்வளோ பேர் தரைப்படை, அதே மாதிரி விமானப்படை, கப்பல் படை, இன்னும் ஒரு மூவாயிரம் போலீஸ் அதிகாரிகளோட படை சூழ உள்ளே வர்ற, உள்ளே வந்துட்டு பல கேமராக்கள், இப்போ கூட படம் எடுக்கிறவனுக்கு கூட அந்த பட்ஜெட்டோட கூடுதான், பல பக்கட்டும் கேமராக்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வியூவிலும் எடுத்து இறக்குறது என்பது தியானத்தையே கொச்சைப்படுத்துவது ஒன்று. இன்னொன்று வந்து எப்படின்னா கடவுளையே வந்து அவரை வந்து கிளைம் பண்ணுவது. ஏ நானே கடவுள், யோசித்து பாருங்க. அதாவது ஒருத்தன் வந்து கடவுள் இல்லைன்றேன், அது அவனுடைய உரிமை. ஒருத்தன் வந்து கடவுள் இருக்குன்றேன், அது கூட ஏற்றுக்கிறேன். நானே கடவுள்னா என்ன அர்த்தம்? சொன்னாரா சொல்லலையா? சொன்னார் இல்லைங்க, நானே கடவுள்னாரு, பேசியிருக்கிறாருங்க, நீங்கள் பார்க்கலையா? நானே கடவுள்னு ஒருத்தர் அதுக்கு ஒரு ட்விட்டரும் போட்டு போட்டு சாரி சாரி நான் தப்பாக போட்டு மாற்றி போட்டு அப்படிலாம் அவங்க கட்சியில் ஒருத்தர் சொல்லலை. அவர் அப்படி தான் வர்றாரு, அப்படியே வர்றாருங்க, கடவுள் மாதிரி வர்றாரு, தனியாக வர்றாரு, சிங்கிள் மேன் தான். பின்னாடி யாரும் வந்துடக்கூடாது, வந்தாலும் செத்தேன் அவன். ஏன் அமித்ஷாவோட கூட்டியாரலாம்ல, ஏன் நம்ம அண்ணாமலையை கூட கூட்டி போகலாம்ல, வாப்பா நீ சைடில் உட்காருப்பான்னு செய்யலாம்ல, எதுவுமே செய்யல. இது முழுக்க முழுக்க ஒரு நாடகம், நகைச்சுவை நாடகம். அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறேன், சுவாமி விவேகானந்தர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஏதோ ஒரு ஆண்டுகள் சொல்கிறேன், நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்கிறாங்க. அவர் அங்கே வந்திருக்கிறாரு, பார்த்துருக்காரு, பாறையை பார்க்குறாரு. இது மூன்று நதிகள் மூன்று கடல் சேர்ற இடம், சங்கமிக்கிற இடம், ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் அப்படின்னு இவரே குதிக்கிறார். குதிச்சு நீச்சல் அடித்து போகிறாரு. அங்கே நீச்சல் அடித்து போய் உட்காந்து பாறையில் ஓப்பனில், எந்த கேமரா இல்லை, எதுவும் இல்லை, அவராக உட்காந்து தியானம் பண்ணிட்டு வர்றாரு. அவருடைய நினைவகமாக இப்போ கட்டப்பட்டிருக்கிறது.
ஆ இப்போ அதே மாதிரி ஒரு நாட்டின் நன்மைக்காக இந்தியாவை பார்த்தபடி, ஏன்னா தென்முனை
நீச்சல் அடிக்க சொல்லுங்க, நீச்சல் அடிக்க சொல்லுங்க அவரை.
அவர் நீச்சல் அடிச்சார்ல, நீ அடி நீ தான் ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு இருக்கீங்களே, டப்புன்னு உள்ளே குதிச்சு ஒரு நீச்சல் அடிச்சு போய் அது ஒரு வரலாறாக இருக்கும்ல. இளைஞர்கள் பார்ப்பாங்க, டே எழுபது வயசுக்கு மேலே ஐயா நீச்சல் அடிக்கிறாரா, சூப்பர், அப்படி கூட செய்யலாம்ல.
இல்லை சார், போட் இருக்குது, அப்போ அந்த டெக்னாலஜி இருந்திருக்காது, ஏதோ மீனவ படகுகள் தான் இருந்திருக்கும்.
ம்
அந்த நேரத்துக்கு அங்கே இருந்திருக்குமான்னு தெரியல.
சரி, நீங்கள் இதில் என்ன சொல்ல வர்றீங்க?
அதனால விவேகானந்தரே
நான் கேட்குற கேள்வி நேரடியான கேள்வியை நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன்.
ஒருவர் ஒரு அமைதி, ஒரு தியானம், ஒரு நிம்மதி வேணும்னு நினைக்கிறாரு.
ஆ என்ன செய்கிறாரு? ம் அது ஏன் தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடி செய்வீங்களா?
ஏன்னா இவ்வளோ நாள் பிரச்சாரம் பண்ணாரு, எவ்வளவு நாற்பது ஐம்பது நாளுக்கு மேல.
இல்லை தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடி செய்வீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு செஞ்சீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்கள் எங்கே செஞ்சீங்க? அங்கே இருக்கிற ஒரு இடத்துல செஞ்சீங்க. எதில் செஞ்சீங்க? ஒரு குகைக்குள்ளே போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இமயமலையில் இருக்கிற ஒரு குகை குகைக்குள்ளே போய் இருந்தீங்க.
எஸ் சார், கடுமையான வேலை சார்.
ஆ அப்புறம்
ரெண்டு மாசமா கடுமையான நாட்டு பணி ஒன்று, கட்சி பணி ஒன்றுன்னு ரெண்டையும் செஞ்சுட்டு ஒரு கடுமையான அந்த ரெண்டு மாசத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு நாள் நிம்மதியா தியானம் பண்றாரு. இப்பதான் தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு.
பண்ணுப்பா. நான் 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 திருப்பி சொல்கிறேங்க, நான் திருப்பி சொல்கிறேன்.
ஸோ வந்து
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கோட்டையில் போய் பண்ணீங்க, கோட்டை. அடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு குகையில் போய் பண்ணீங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அங்கே போய் ஒரு மண்டபத்தில் போய் பண்ணுறீங்கன்னா அப்போ திட்டமிட்டு நீங்கள் அங்கே சதி வேலை செய்வதாக நாங்கள் நம்புகிறோம்.
அங்க என்ன சார் சதி பண்ண முடியும்?
சொல்லட்டுமா சொல்லட்டுமா என்ன வேலை செய்கிறாருன்னு? இப்போ அவர் மட்டும்தான் இருப்பார், யாரையும் அவர் நம்ப மாட்டார். கட்சியில் யாரையும் நம்பல, அவர் மட்டும்தான் உட்காந்துருக்காரு. அவருக்குன்னு ஒரு டீம் இருக்குது. இப்போ அவர் மூன்று செயல் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே அங்கே இப்போ உட்காந்து இப்போ முடிக்க போகிறாரு. அவ்வளோதான், இப்போ முடிய போகுது. கேளுங்க, முதல் வேலை இவிஎம் மிஷின் மூலமாக எப்படி நம்ம ஜெயிக்கிறது.
இது ஒரு தியானம் பண்ணி என்ன சார் பண்ண முடியும்?
தியானம் இல்லை, உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரெண்டு போட்டாங்க, தியானத்தை எடுத்து முடிச்சு போட்டால் முடிச்சுடுறது. இது வந்து மறைமுகமான சதி வேலைகளை செய்வதற்கான ஒரு இடம். அங்கே உட்காந்து அவருக்கு இருக்க டீமில் இந்த இவிஎம் மிஷினில் எதுவும் பண்ண முடியுமா அப்படின்பாரு. அவங்க சொல்லிட்டான், ஏ அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா, பல அமெரிக்காக்காரன், லண்டன்காரன், ஜப்பான்காரன்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அதில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ அடுத்து என்ன ஆப்ஷன் நம்பர் டூ? அங்கே போகிற இதுக்கு பேர் லோட்டஸ் ஆப்ரேஷனுங்க, இதுக்கு பேர் உங்களுக்கு தெரியாத விஷயமே. அடுத்து கேளுங்க, நம்பர் டூ என்னன்னு கேளுங்க. நம்பர் டூ வந்து இப்போ தேர்தல் இப்போ வந்து முடி வந்துடும் நாலாம் தேதி. நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை, நம்ம வந்து ஜெயிக்க மாட்டோமே, நமக்கு மிஷின் இப்போ ஒர்க் ஆகலை, நமக்கு ஹெல்ப் பண்ணலை, அப்போ மக்கள் எப்படி தோக்க வச்சிருவாங்க? அப்போ எப்படி வந்து டிஎம்கே பிடிக்கிறது? நான் சொல்கிறது நான் நம்பகத்தை செய்வீங்க. அங்கே உட்காந்துட்டு டிஎம்கே எப்படி கவர் பண்ணுறது? அங்கே உட்காந்துட்டு அங்கே இருக்கிறாங்க யார்? வெஸ்ட் பெங்கால ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட எப்படி பேசுனா அங்கே உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறார். ஏன்னா எப்படி இருந்தாலும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்காது. அப்போ மிச்ச பகுதிக்கு இவர் எப்படி நாற்பதுக்கு நாற்பது வந்துருவார் இந்த பக்கத்து, அந்த அம்மாவும் நாற்பதுக்கு மேலே வந்துரு, இந்த நாற்பது எண்பது ஒரு இருபது ஒரு நூறு வெளியில் வாங்கிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் உடைப்போம். இதே ஆப்ரேஷன் நம்பர் டூ லோட்டஸில். இது ரெண்டுமே நடக்கலை, நடக்காமல் போயிருச்சுன்னா ஆப்ரேஷன் நம்பர் த்ரீ என்ன தெரியுமில்ல? கலவரத்தை தூண்டுவது. ஓட்டு எண்ணும் போதே கலவரத்தை தூண்டுவது, முடிஞ்சால் பாகிஸ்தான் மேலே ஒரு வாரை உருவாக்குவது. இது எதுவுமே நடக்கலைன்னா அதிபராட்சி அறிவிப்பது. நான் சொல்லுவது நூறுக்கு நூறு உண்மை. நீங்கள் நாலாம் தேதி ஈவினிங் இதை போட்டு பாருங்கள். நான் இப்போயே சொல்கிறேன்ல, இப்போயே சொல்கிறேன்ல, இப்போ எல்லா பேரும் சொல்கிற இந்தியா கூட்டணி நிச்சயம் வரும், மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள், வரும் என்று நம்புகிறார்கள். மக்கள் தான் ஓட்டு போட்டுட்டாங்க.
யாருக்கு? இந்தியா கூட்டணிக்கு. ஆனால் இந்த சதியின் மூலமாக மூணாம் தேதியா நாலாம் தேதி ஈவினிங் நீங்கள் பாருங்கள், இந்த மூணில் ஒன்று நடந்திருக்கும் பாருங்களேன். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்களேன், இதுதான் அங்கே நடத்துறது. இவர் என்ன சுவாமி விவேகானந்தர் மேலே ஒரு நம்பிக்கையில போயிருக்காரு?
என்ன ஒன்று ஓட் மிஷினை மாற்றி ஏதோ பண்ணி ஜெயிச்சிருவாங்க.
ரைட்டு,
அப்படி இல்லையா மம்தா பானர்ஜி மு க ஸ்டாலினி கூட்டணி கூப்பிட்டுப்பாங்க.
கரெக்டு.
இதுவும் நடக்கலையா கலவரம்.
ஆ, அதுதான் கலவரம், அதுதான் அதிபராட்சிக்கான வேலை. வேலை இது ஒரு வேலை.
ஒருவேளை சார் இவங்களே ஜெயிச்சிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நடந்துருச்சுன்றீங்க நடந்துருச்சுன்றீங்க.
இவிஎம் மிஷின் நடந்துருச்சு. இல்லை மக்கள் ஏற்றுக்கிறலங்க.
இல்லை கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னா கூட்டணிக்கு திமுக வந்துருச்சு, ஒரு பெசக பெசகா இருக்கு, இல்லை திரிணாமுல் காங்கிரஸ் வந்துருச்சுன்னா நான் சொன்னேன்ல ரெண்டாவது பாயிண்ட் நடந்துருச்சு. என்ன சார் இது
நீ நாலாம் தேதி போட்டு பாருங்க, இது இருக்க தானே போகுது. நீ நாலாம் தேதி இதை போட்டு Sangatamizhan இப்படி சொல்லியிருக்காரு, தப்பா ரைட்டா பாருங்க.
சார்? ஏதோ ஒரு ஏழாம் கட்ட தேர்தல் நடக்குது, அதில் ஒரு நேம் வரணும், ஒரு ஐம்பது தொகுதி தேர்தல் நடக்குது, அங்கே ஓட்டு போடணுங்கிறதுக்காக உக்காந்தாருன்னு சொன்னீங்கன்னா கூட ஒரு லாஜிக் கரெக்ட் ஓகே.
இல்லை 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 ஐம்பது ஐம்பது தொகுதி வந்து இவருக்கு ஒரு மேட்டரே இல்லை. ஐம்பது தொகுதி வந்து ஒரு விஷயம் இல்லை. ஏன் அவர் தொகுதி போகாமல் இவர் வந்து அங்கிட்டு திருறாரு, நம்மால் இன்னொருத்தர் ஏன் இங்கே திருறாரு? யார்? நம்ம அமித்ஷா வந்து எங்கே திருறாரு? எங்கள் ஊர் பக்கத்தில் எங்கள் திருமயம்ங்க, அது வரலாற்று சிறப்பு மிக்க இடம். திருமயத்தோட வரலாறு தெரியுமா? நிறைய பேர் தெரியாது. திருமயத்தில் தான் ஒரு கோயில் இருக்குது. அதே திருமயத்தில் தான் மகாத்மா காந்தி அவர்கள் நடந்து வரும்பொழுது கோட்டை அவுத்து கொடுத்த இடம் திருமயம். அது தெரியுமா உங்களுக்கு? திருமயத்தில் வரும்போது தாங்க அங்கே பார்த்துருக்காரு, விவசாயிகளை வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆஹா, விவசாயம்னா அப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு இந்த தோட்டம் எடுத்து ஒருத்தர் கொடுத்துருக்காரு. உடனே இன்னொருத்தர் வந்து எனக்கு கோட்டுன்னு இருக்கிறான், ஓ வண்டியில் இருக்கிற கோட்டை கொடுத்துருக்காரு. அடுத்து மற்ற யாருக்கும் கொடுக்க முடியல, அவ்வளோதான் கோட்டை, ரெண்டு கோட்டை தான் வச்சிருப்பாரு. மற்ற யாருக்கும் கோட்டை இல்லையா? ஐயா எங்கள் வாழ்க்கையே இப்படி தாயா, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு, நீங்களாம் எப்போ வந்து நல்லா வர்றீங்களோ அப்போ தான் நான் கோட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கோட்டை அவுத்து எடுத்த இடம் தான் திருமயம். அவர் ஒரு புரட்சி செய்திருக்கிறார். ஆனால் இவர் என்ன பண்றாரு? திருமயத்தில் இருக்கிற அந்த கால பைரவர் கோயில்கிட்ட போய், அவங்க கால பைரவர் யார் தெரியுமில்ல? எதிரிகளை வதம் செய்பவர். அவர் சித்தாந்தம் நம்புறாங்க மக்கள். அங்கே போயிருக்கார் இவர். இவர் எங்கே போயிருக்கிறாரு? அங்கே இதுக்கு போயிட்டாரு, எங்க அந்த பாறைக்கு போயிட்டார், வேணந்தர் பாறை. வேணந்தர் என்ன சொன்னார்? நான் இருக்கா, எனக்கு நூறே நூறு இளைஞரை தாருங்கள், உலகத்தையே மாற்றி அமைக்கிறேன்னு சொன்னாரோ சொல்லையா? அங்கே போய்கிட்டு இவர் வந்து நூறு பேரை அவர் செட்டிங்கில் வச்சுக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு மால் பிராக்டிஸ் பண்ணுறாரு, இல்லை திருட்டு வேலை செய்கிறாரு, இல்லை சதி வேலை செய்கிறாரு அப்படின்றத என்னோட குற்றச்சாட்டு.
இதெல்லாம் டெல்லியில் அவர் வீட்டில் உட்காந்து செய்ய முடியாதா என்ன?
செய்ய முடியாது, அதுதான் செய்ய முடியாது.
என்ன ஏன் சார்?
நீங்கள் டெல்லியில் உட்காந்து செஞ்சீங்கன்னா இப்பயே வந்து நிறைய பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் போய் ராகுலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீ அங்கே உட்காந்து பண்ணீங்கன்னா இங்கே இருந்து செய்தியை சொல்லிடுவாங்க, ஐயா இவிஎம் மிஷினை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு போட்டோ எடுத்துருவாங்க. அங்கே யாருமே போக முடியாது. ஏன்னா கடவுள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. எங்கே பேசுறாரு? கடவுள் அவர் தான் பேச்சுவார்த்தையே.
சார்
இல்லை யாரும் போகிறாங்களா? இல்லை சொல்லுங்களேன், யாருமே போகல. இல்லை பிரதர், பேச்சுவார்த்தை பேசி முடிச்சிட்டாரு.
கடவுள் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி
ரைட்டு, பார்த்துக்க, நான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதிபராக போகிறேன். நான் இன்னமும் திருப்பி சொல்கிறேங்க, திருப்பி சொல்லுகிறேன், ஒருவேளை இவர் அதிபராட்சி வருவதற்கான எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்.
ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட பெரிய சவால்.
இப்படி சொல்லி சொல்லி தான் சார் ஏழு கட்ட தேர்தலை சந்திச்சிங்க. இப்போ ஏழாவது கட்டத்துல இதையே சொல்றீங்களே சார்.
இல்லை, இதுதானே ரொம்ப முக்கியம். இப்போ இவர் வந்து அங்கே இமயமலைக்கு இமயமலையை விட்டுட்டு அங்கோட முடிச்சிருந்தாருன்னா நம்ம அங்கே பேசுங்க. இவர் இங்கிட்டு போயிட்டாரு, இந்த போட்டு ரஜினிகாந்த் பரப்பிட்டாரு. அதை கவனிச்சிங்களா? இவர் இங்கிட்டு போகிறாருங்க, இவர் இங்கேருந்து பரப்பிட்டு அங்கே போகிறாரு. யோசித்து பாருங்க. அப்போ ஆளை விட்டால் போதும்டா.
அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போறேன்
இல்லை, இருக்கு இருக்கு. அவர் எதுக்கு போகிறாரு? சாமிகளா இமயமலையில் போய் அங்கே அவர் பாபாவை பார்த்து பாபா காப்பாற்று இந்தியாவை, பெரிய சதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அங்கே பரப்பிட்டாரு. இவர் எப்படியோ சதி வேலை செய்வேன்னு இவர் இங்கே உட்காந்துருக்கிறார். அதே உண்மை. கரெக்டாக பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் பொருத்தி பார்க்கணும். எது கரெக்டாக? அமித்ஷா இந்த நேரத்தில் இங்கே வரணும், ஏன் ரஜினிகாந்த் அங்கே போகணும், ஏன் இவர் இப்படி போகணும், யோசித்து பாருங்க. ஆனால் இந்த நேரத்தில் ராகுல் காந்தி ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நேற்று தான் கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, அந்த பேட்டியை பாருங்கள். என்ன கொடுத்துருக்கிறாரு? இங்கே பாருங்கள், நம்ம வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதியில் வெற்றி பெற போகிறோம், ஆட்சி அதிகாரம் நம்ம கையை நோக்கி வருகிறது, எல்லாம் அலர்ட்டாக இருங்க, ஓட்டு என்ற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவர் ஏன் சொல்கிறாரு? அப்போ அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருக்குல்ல. இப்போ வந்து செய்திங்க, கலவரத்தை தூண்டுவார்கள், ஓட்டு எண்ணுகின்ற இடத்தில் கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். ஆர்எஸ்எஸ்ஸே எதிர்த்தாரு இருக்கு இல்லையா? இப்போ Modi கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏன்னா எங்களை ஆர்எஸ்எஸ்னா ஒரு பிரச்சனையே இல்லைங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவர் ஒரு லெவலுக்கு வந்துட்டாருங்க. நான் தான் ஒரே ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தலைவன், அவன் தான் Modi அப்படின்றது இப்போ அவருடைய கோட்பாடு. நான் சொல்கிற பாருங்களேன், இப்போ ரொம்ப நாள் இல்லை இல்லை நாளாந்தே வரப்போகுது இல்லை.
சார். அவங்களுக்கு மால் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அவசியம்லாம் இல்லை சார். இல்லை கூட்டணிக்கு திமுக அதிமுக வரணும்னு இல்லை. இந்த இந்தியா என்டிஏ ரெண்டுலேயும் இல்லாத கட்சிகளே நிறையா இருக்குது. இப்போ பிஜு ஜனதாத்தில் இருக்குது, ஜெகன்மோகன் ரெட்டியோட கட்சி இருக்குது. அங்கிருந்து கூட அவங்களுக்கு சீட்ஸ் வந்துடும் சார். ஒருவேளை ஒருவேளை டஃப் வருது, ஒரு இரநூத்தம்பது வருது, ஒரு இருபது முப்பது தேவை அப்படிங்கிற சூழல் வந்துச்சுன்னா கூட நவீன் பட்நாயக்கோ இல்லை ஜெகன்மோகனோ யாராவது ஒருத்தர் ஆதரவு கொடுத்து ஆட்சி அமைக்கலாம். எதுக்கு போய்
இல்லை, தனிப்பட்ட முறையில் அதிகமான ஒரு எம்பிக்கள் இப்போ தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் பாருங்கள். இப்போ கிடைத்த செய்தி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி உறுதி அப்படின்னு. அந்த நாற்பதுமே யார் கையில் இருக்குது? தளபதி ஸ்டாலின் கையில் இருக்குது. கூட்டணி தலைவர் அவர் தான். நிச்சயமாக அவர் சொல்கிறத எல்லாருமே கேட்பாங்க. அந்த சூழ்நிலை இருக்குது. அப்படியே ஓரளவுக்கு நான் யதார்த்தத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து இதில் அரசியலை வச்சு சிக்கலை பண்ணி அப்போ அவர் பொறுப்பு. அங்கே யார் இருக்கா? அந்த அம்மா இருக்குது. யார்? அந்த அம்மா இருக்குது. அப்போ இவங்களெல்லாம் எப்படி வளைக்கலாம்? வளைத்து விடுவார் என்று நான் சொல்லவில்லை. வளைப்பதற்கான என்ன வாய்ப்புகள் இருக்கிறது அதை அவர் தேடிக்கிட்டு இருக்கிறார். சுவாமி விவேகானந்தர்கிட்ட கேட்டுக்கிறார். சுவாமி விவேகானந்தர் மோசமான ஆள். அவர் வந்து சாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையுமே கடந்த ஒரு மாபெரும் ஒரு யோகி. அங்கே உட்காந்து திருட்டு வேலை செய்கிறார். அது மட்டும் இல்லை, பக்கத்திலேயே வள்ளுவர் வேற இருக்கிறார், திருவள்ளுவர் வேற. திருவள்ளுவர்கிட்ட போயிட்டு நீ திருட்டு வேலை செய்கிற, எனக்கு என்னமோ இவர் என்னதான் பண்ணாலும் ஒரு வீழ்ச்சி நோக்கி தான் செல்வார் நினைக்கிறேன். என்னமோ அதிபர் ஆட்சியை கொண்டாடலாம், இல்லை பெரிய ஆட்டையை போடலாம், சதி வேலைகள் செய்யலாம். ஆனால் எந்த ஒரு சதியும் சூழ்ச்சியும் நிரந்தரமாக வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. நான் அதையும் சொல்கிறேனே.
சார்? ஏதோ ஒரு ஒரு ஒடிசால பிரச்சாரம் பண்ணும்போது வி கே பாண்டியனை விமர்சிக்கிறதுக்காக பொதுவாக தமிழர்கள்னு சொல்லிட்டாங்க போல அப்படின்னு இங்கே ஒரு கடும் எதிர்ப்பு வந்துச்சு. அதை அதான் இல்லை சார், அதை மாத்துறதுக்காக அதை இல்லை, நான் அப்படி இல்லை
ஏங்க இப்படி சாதாரணமாக போகிறீங்க நெறியாளரே? நீங்கள் இப்படி போகக்கூடாது. அவர் என்னங்க அவர் என்னங்க சொன்னார்? என்ன சொன்னார்? இவங்க அங்கே இருக்கிற கோயில் இருக்கிற நகையை பூரா எடுத்துகிட்டு போய் அந்த சாவியை தமிழ்நாட்டில் வச்சுட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் யாருங்க நினைக்கிறீங்க? பாண்டி வந்து எங்கள் ஊருக்காரு? மதுரை மாவட்டம் மேலூர் கூத்தப்பம்பட்டி தான் அவர் ஊர்.
நான் படித்த பள்ளிக்கூடத்தில் அவர் படித்தவர். அவரை திருடன்னு சொன்னால் நாங்கள் விட முடியுமா?
ஓ, உங்களுக்கு ஸ்கூல் சீனியர் வேற.
ஆமாங்க. அப்புறம் அவரை போய் இவங்க வந்து திருடங்கன்னு சொன்னால் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?
அப்போ
சொன்னாரா சொல்லி சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஸோ விட்டு விட்டு தர மாட்டீங்க உங்க உங்க ஸ்கூல் மேட்டு.
இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, நீ நல்லா ஏற்றுக்க ஏற்றுக்கிறீங்க. அதாவது இந்தியா என்பது எல்லாரும் எங்கே வேணாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலாம். அதில் வந்து ஜனநாயகத்தில் மாற்று கருத்தே இல்லை. ஏன் நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ஜெயலலிதா ஆளலையா? அவங்க என்ன கர்நாடகம்மா? இங்கிட்டு எம்ஜிஆர் ஆளலையா? அவங்க எந்த ஊர்? அவர் வந்து இங்கிட்டு மலையாளி. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ரைட்டா? அதை பேச சர்ச்சையாகி போயிடும். அப்போ அவங்க எல்லாருமே இருந்து ஆடுறாங்க. அதுமாதிரி ஒரு தமிழன் போய் அங்கே போய் ஆண்டா என்ன பிரச்சனை? ஆண்டுட்டு போகிறானே. அப்போ எவ்வளோ பெரிய புத்தி! எங்கே போனாலும் திருவள்ளுவரை பற்றி பாட்டு பாடிடுறது, ஆ வணக்கம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அங்கே மட்டும் என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டுக்காரன் சாவி எடுத்துட்டு போயிட்டான்டா அப்படின்னா ஒரு திருட்டு பையன் சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து இங்கே வந்துட்டு தியானம் பண்ணுறாரு.
அதான் ஆ ஒருவேளை இந்த லாஜிக் கூட இப்படி வந்து நீங்க இப்படி ஒரு பிரச்சாரத்தை வச்சிருவீங்க தமிழ்நாட்டில், ஏதோ பாஜக தமிழகத்துக்கு எதிரான கட்சிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை நீங்க கொடுத்துருவீங்களோ அப்படிங்கிறதுக்காக கூட தமிழ்நாட்டுக்கு வந்து தியானம் பண்ணலாம்.
ம்
அதே நேரம் அமித்ஷா வரலாம், நாங்கள் தமிழ்நாட்டை எல்லாம் அப்படி சொல்லலை, யாரோ ஒரு நபரை விமர்சிக்கிறதுக்காக தான் அது சொல்லப்பட்டது, தமிழ்நாட்டுக்கு இல்லை, தமிழ்நாட்டை நாங்கள் மதிக்கிறோம், தமிழ்நாடு இன்னும் பெரிய ஆன்மீக பூமி, ஸோ ஒரு தியானம் பண்ணுமா நான் தமிழ்நாட்டுக்கு தான் வரேன், ஒரு கடவுளை கும்பிடணுமா தமிழ்நாட்டுக்கு தான் வரேன், அப்படி காட்டுறதுக்காக கூட வந்திருக்கலாம்ல.
அண்ணாமலை மாதிரியே பேசுறீங்க. இப்போ நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அண்ணாமலை நேற்று சொல்லிட்டாரு, இதே மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மக்கள் மேலே ரொம்ப மகிழ்ச்சியில் அன்பில் தான் அவர் வந்து இங்கே வந்திருக்கிறாரு. சரி நல்லா வாங்கப்பா, வர்ற பற்றி பிரச்சனையே இல்லை, நல்லா சாமி கும்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் ஏன் மறைமுகமாக ஏன் தியானம் செய்கிறாய்? நான் கேட்குற கேள்வி அதுதான்.
மறை மண்டபத்துக்குள்ள வச்சு தியானம் பண்றேன் என்ன சார், கேமரா வச்சு எல்லாம் காட்டுறாங்க, நீங்க கேமரா வச்சாலும் திட்டுறீங்க, எதுவுமே இல்லைனாலும் இன்னும் பயங்கரமா.
ஏ ஏங்க மண்டபத்துக்குள்ள அவர் மட்டும் ஏங்க பண்ணுறாரு? அங்கே தானே சந்தேகம் வருது. ஆ ம் நான் என்ன சொல்றேன்னா, மக்களை திர மக்களை திரட்டு, உன் கட்சிக்காரனை பூரா கூட்டியா எல்லாரும் உட்கார வை. ஏன் இவர் அப்படிதான் பண்ணாரு? யாரு? பகவான் புத்தர் பண்ணார்ல, மக்கள் மத்தியில் தியானம் பண்ணார், செய்ய அது மாதிரி செய்ய. அதே புத்தனே வேற மாதிரி ஒரு நாள் வந்து அவரும் தனியாக பண்ணார். எங்கே பண்ணார்னா காட்டுக்குள்ளே போய் பண்ணார். பண்ணி முடிச்சுட்டு நாற்பத்தி ஆறாவது நாள், இதான் வரலாறுங்க, நாற்பத்தி ஆறாவது நாள் எந்திரிச்சு சொல்லிட்டாரு, ஐயையோ இது ஒன்றுக்குமே உதவாத விஷயம், நீ இப்படி பண்ணுனா எதுவுமே நடக்காது, உடம்பு தான் வீக்காகும். அந்த வரலாறு நீ படிச்சா தெரியும். அவருடைய உடம்புலாம் அப்படியே இது பண்ணி இங்கே கையை வச்சோம்னா பின்னாடி கை தொடுற அளவுக்கு அவர் ரொம்ப வீக் ஆகிடுறாரு. அதே சில போட்டாக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பகவான் புத்தருடைய போட்டா. அப்போ வெளியில் வந்துட்டு அவர் சொன்ன தத்துவம் இந்த தத்துவம் தாங்க. நீங்கள் தியானம் செய்வதாலோ இல்லை நீ மனதை ஒருநிலைப்படுத்துவதாலோ எதுவும் பெருசாக நடக்க போகிறதில்ல, செயல்பாடு தான். நீங்கள் அதை நோக்கி படிங்க, அறிவாக இருங்க அப்படின்னு அவர் சொன்ன தத்துவம் தான். அவரே சொல்லிட்டு போயிட்டார். அப்போ நீ ஏன் அப்படி போயிருக்கிற? காட்டுக்கு போவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஆனால் போகிற இடத்துல போனால் கேமராவை கொண்டு போகிறேன், அதானே சந்தேகம் வருது. இல்லைன்னா அவர் செஞ்ச மாதிரி செய்ய.
என்ன சார், கேமரா கொண்டு போகலினாலும் உங்களுக்கு சந்தேகம் வரும், ஏதோ ரகசியமா பண்றாங்க. கேமரா கொண்டு போனாலும் ஏதாவது சொல்றீங்க. ஒரு மனுஷன் என்னதான் சார் பண்ண முடியும்?
கேமரா மட்டும் எதுக்கு மட்டும் தெரியுமாங்க, அவர் வந்து அப்படி உட்காந்துருப்பாருங்க, அப்படி தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ மட்டும் கேமரா எடுத்து முடிச்சு கேமராலாம் அனுப்பி விட்டுறது, தனியாக உட்காந்துருப்பார். அவரும் சுவாமி விவேகானந்தருடைய சிலையை மட்டும் இருந்துக்கிட்டு, ஐயா நான் இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறேன்.
தனியா உட்காந்து என்ன சார், ஒரு சாமி கிட்ட வேண்டதான் சார், அது ஒரு சதினா எப்படி சார்?
அதாங்க அங்கே உட்காந்துக்கிட்டு எப்படின்னா அவங்க டீம் ஒன்று இருக்குங்க, முக்கியமானதுங்க. நான் சொல்கிற நகைச்சுவை நினச்சிடாதீங்க. அவருக்குன்னு ஒரு தனி டீம் இருக்குது, அரசியலெல்லாம் கடந்து மோடிக்குன்னு ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் அங்கே இருக்கிறாங்க. அவங்ககிட்ட உட்காந்து நான் சொன்ன அந்த மூன்று point, lotus operation, operation number one, operation number two, operation number three. நீங்கள் நாலாம் தேதி நான் சொன்னது நடக்குதா நடக்கலையா மட்டும் நீங்கள் பாருங்கள்.
ஸோ சதிதான்றீங்க,
மாபெரும் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், மாபெரும் சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு நான் இப்போ திருப்பி சொல்கிறேன், சுவாமி விவேகானந்தருடைய கோட்டை சொல்கிறேன், நீ எந்த ஒரு சதி வேலையிலும் எந்த ஒரு சூழ்ச்சியிலும் நிரந்தரமான வெற்றியை பெற முடியாது. நீ வந்து சேக்ரிஃபைஸ், சேக்ரிஃபைஸ்னால் என்ன, அந்த அது என்ன அதுக்கு பேர் சேக்ரிஃபைஸ்ங்களா தமிழ் மொழிபெயர்ப்பு, அதாவது தியாகமும் உழைப்பும் தான் உன்னை வந்து உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் அப்படின்றது சுவாமி விவேகானந்தருடைய கோட்டு.
தியாகம்.
அந்த கோட்டை வந்து நான் இப்போ வந்து Modi ஐயாவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி சார், உங்களோட நினைவுக்கு நீங்கள் பயன்படுத்த கருத்து.
நன்றி, நன்றி, வணக்கம்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam.